எமது நாட்டில் ஒவ்வொரு தேர்தல்கள் வருகின்ற போதும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி தாவுவது, அதே போன்று கூட்டணி அமைப்பது என்பது ஒரு சர்வசாதாரண விடயமாகவே நடந்து வருகிறது. அதே போலத்தான் இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி தாவுகின்ற விடயமாக இருக்கலும், புதிய கூட்டணி அமைக்கின்ற விடயமாக இருக்கலும், அல்லது கூட்டணியிலிருந்து பிரிந்து செல்கின்ற விடயமாக இருக்கலும், இந்த கதைகள் எல்லாம் இப்போது வந்து கொண்டே இருக்கிறது. எஸ்ஜேபியை சேர்ந்த சில எம்பிக்கள் ஜனாதிபதி ரணிலோடு இன்று இணைவார்கள், நாளை இணைவார்கள் என்கின்ற கதை ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருந்தாலும் அவர்களும் இணைவதாக தெரியவில்லை. அவர்களை கொண்டு வருகிறோம், இவர்களை கொண்டு வருகிறோம் என்று ஜனாதிபதி ரணிலோடு இருக்கின்றவர்கள் சொன்னாலும் அவர்களும் அந்த விடயத்தை செய்த பாடில்லை. இதனை அடுத்து தான் ஜனாதிபதி ரணில் நேரடியாக களத்தில் இறங்கி அவருக்கு நெருக்கமான ஒருவரை இப்போது இந்த வேலைக்காக இறக்கி இருப்பதாக பேசப்படுகிறது. இப்போது அந்த நபர் இந்த வேலையில் நேரடியாக இறங்கி இருப்பதாக தெரிகிறது. இந்த அடிப்படையில் தான் இவர் கடந்த 9ஆம் தேதி ஜெயவர்த்தனபுரையில் இருக்கின்ற மொனாச் ஹோட்டலில் ரூம் நம்பர் 9 எஸ்ஜேபி சேர்ந்த 2 எம்பிக்களுடன், அதே போன்று இப்போது லான்சா மஹிந்த அமரவீர ஆகியோருடைய இந்த கூட்டணி இப்போது அமைத்திருக்கிறார்கள். இந்த கூட்டணியை சேர்ந்த ஒரு சிலரோடு கிட்டத்தட்ட 11 பேர் அளவில் கூடியிருக்கிறார்களாம். கூடி அவர்கள் இந்த கூட்டணி அமைப்பு தொடர்பாகவும் சில விடயங்களை பேசியிருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. ரூம் நம்பர் 9 நடந்த இந்த சந்திப்பில் முக்கியமாக இந்த கூட்டணி அமைப்பதில் மிகவும் பிரபலமான ஒரு அரசியல்வாதியும் அவர் ஒரு கட்சி தலைவராகவும் இருக்கிறாராம். அவர்தான் இந்த கூட்டணி அமைப்பதில் வல்லவராக இருப்பதாக பேசப்படுகிறது. அவரும் இதில் இருந்ததாக தெரிய வருகிறது. நாங்கள் கேள்விப்படுவது போல் எஸ்ஜேபியை சேர்ந்த 2 எம்பிக்கள் இன்றோ நாளையோ அல்லது எதிர்காலத்தில் லான்சா மஹிந்த அமரவீர கூட்டணியில் சேர இருப்பதாக பேசப்படுகிறது. இவ்வாறு சேர்வது என்பது இப்போது பேச்சுவார்த்தை அளவில் மட்டும்தான் இருக்கிறது. ஆனால் இன்னும் ஒரு இறுதியான முடிவு எடுக்கப்படவில்லை என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தை ஒருவேளை வெற்றி அடைந்தால் நிமல் லான்சா மஹிந்த அமரவீர கூட்டணியினுடைய இரண்டாவது கூட்டம் என்பது எதிர்வரக்கூடிய நாட்களில் மொனராகலையில் இடம்பெற இருக்கிறது. அந்த மேடைகள் கூட இந்த எஸ்ஜேபியை சேர்ந்த 2 எம்பிக்களும் ஏறலாம் என்றும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். ஒருவேளை மொனராகலையில் இடம்பெற இருக்கின்ற நிமல் லான்சா மஹிந்த அமரவீரனுடைய இந்த கூட்டத்தில் சம்பிக்க ரணவக்க ஏற இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாகவும் பேசப்படுகிறது. இவர்கள் என்னதான் கூட்டணி அமைத்தாலும் இப்போது அரசியலிலே கிரவுண்டில் விளையாடி கொண்டிருப்பவர்கள் தான் நிமல் லான்சா மற்றும் மஹிந்த அமரவீரனுடைய இந்த கூட்டணி என்பது. லிமல் லான்சா சுதந்திர கட்சியினுடைய மஹிந்த அமரவீரனுடைய இந்த அணியினர் இரண்டும் சேர்ந்து நடாத்திய கூட்டம் தான் கடந்த சனிக்கிழமை அம்பலாந்தோட்டையிலே இடம்பெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்துக்கு சுமார் 7000 பேர் அளவில் பங்கு பற்றியதாக தெரிய வருகிறது. இவ்வளவு காலமும் லிமல் லான்சா அனுரயாப்பா கூட்டணி ஒன்று அமைந்திருந்தது. இப்போது சுதந்திர கட்சியினுடைய ஒரு அணியினரும் லிமல் லான்சாவோடு சேர்ந்து இப்போது மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு கூட்டணியாக இவர்கள் உருவெடுத்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்லக்கூடும். முசர்ரப் முதுநபீன் அதே போன்று அலி சப்ரி ரஹீம் ஆகியோரும் இவர்களுடைய மேடையில் ஏறியிருந்தார்கள். அதிலும் கூட முஷர்ரப் இந்த மேடையில் ஏறி அவருக்கு ஒரு உரையும் வழங்கப்பட்டிருந்தது. அவரும் இந்த கூட்டணி தொடர்பாக அந்த மேடையிலே பேசியிருந்தார். அதே போன்று எதிர்வரக்கூடிய மொன்றாகலில் நடக்க இருக்கின்ற இந்த மேடையில் கூட ஹரிஸ், அதே போன்று இசாக் ரஹ்மான், வியாழேந்திரன், ஃபைசால் காசிம் ஆகியோர் ஏறலாம் என்றும் பேசப்படுகிறது. கடந்த சனிக்கிழமை நடந்த மேடை கூட இவர்கள் ஏறுவார்கள் என்று சொல்லப்பட்டாலும் அவர்கள் ஏறவில்லை. எனவே அடுத்து வருகின்ற நிமல் லான்சா மஹிந்த அமரவீரனுடைய இந்த கூட்டத்தின் போது இவர்கள் ஏறலாம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. ராஜபக்சாக்களை எதிர்க்கின்ற ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பவர்களும் இப்போது நிமல் லான்சா மஹிந்த அமரவீரனுடைய இந்த கூட்டணியில் இணையப் போவதாகவும் கடந்த சனிக்கிழமை நடந்த கூட்டத்தில் கூட ஒரு சிலர் இணைந்து கொண்டார்கள். எதிர்காலத்தில் இந்த கூட்டணி என்பது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக முக்கியமான ஒரு கூட்டணியாகவே இருக்க போகிறது. இந்த கூட்டணி வெற்றிகரமாக செல்லுமாக இருந்தால் ராஜபக்சாக்களிலிருந்து உடைகின்ற பிரிந்து செல்கின்ற அனைவரும் வந்து சேரக்கூடிய ஒரு இடமாக இது இருக்க போவதாகவும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். அதே போன்று எஸ்ஜேபியில் இருக்கின்றவர்களும் எஸ்ஜேபியிலிருந்து பிரிய விரும்புபவர்கள் ஒருவேளை யுஎன்பியோடு சேர விருப்பம் இல்லாவிட்டால் அவர்கள் கூட ஒரு தற்காலிகமாக தங்கி செல்வதற்கான ஒரு இடமாகத்தான் இந்த கூட்டணி இருக்கும் என்றும் சிலர் பேசிக் கொள்கிறார்கள். அதே போன்று இவ்வளவு காலமும் எந்த பக்கம் செல்வது என்று தெரியாமல் இருக்கின்றவர்களும் இந்த கூட்டணிகள் வந்து சேர்வதற்கான ஒரு கூட்டணியாகத்தான் இது இருக்கிறது என்றும் சிலர் பேசிக்கொள்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையை தான் எதிர்வரக்கூடிய ஜனாதிபதி தேர்தல் என்பதும் நாளுக்கு நாள் சூடுபிடித்துக் கொண்டே செல்கிறது. இந்த வகையில் காளான்கள் உதிப்பது போல இப்போது கூட்டணிகளும் ஆங்காங்கே உதிக்க ஆரம்பித்திருக்கிறது. இது இலங்கை அரசியலை பொறுத்த வரைக்கும் எந்த தேர்தல் வந்தாலும் நடக்கின்ற கட்சி தாவிக்கின்ற கூட்டணிகள் அமைக்கின்ற கூட்டணி செல்கின்ற இந்த மாதிரியான விடயங்கள் என்பது இலங்கை அரசியலிலே வளமையாக நடக்கின்ற ஒரு விடயமாக இருந்தாலும் இறுதியில் மக்களுடைய வாக்குத்தான் தீர்மானிக்கப் போகின்றது.